அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபி இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ் அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சென்ற தொடர்களிலே மனிதனுடைய மூன்று நிலைமைகளை பற்றி பார்த்தோம். ஆசையை சம்பந்தம் வைத்து மனிதனுடைய நிலைமைகள் மூன்று என்பதாக பார்த்தோம். முதலாவது நிலைமை, அவனுடைய ஆசை அவனை மிகைத்துவிடும். இரண்டாவது நிலைமை, சில வேளை ஆசை மிகைத்துவிடும், சில வேளை இவனுடைய அறிவு மிகைத்து நிற்கும். மூன்றாவது நிலைமை, எப்பொழுதுமே இவனது ஆசையை இவன் மிகைத்து கொண்டே நிற்பான். அது நபிமார்களும் உயர்ந்த வலிமார்களுடைய நிலையுமாகும் என்பதாக பல செய்திகளை பார்த்தோம். அந்த வகையில அதனை தொடராக வலிமார்களை நாம் எப்படி கண்டுகொள்வது, ஒரு இவர்கள் வலியுல்லா என்பதாக ஒருவரை பார்த்த உடனே நாம் எப்படி கலந்து கொள்வது என்பதையெல்லாம் சில விளக்கங்களையும் பார்த்தோம். இன்றைய தொடரில் நாம பார்க்க இருப்பது, நமக்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய ஒரு செயல் இருக்குது. அதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நாம இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம் என்பதாக இரண்டு வகையான தேர்வுகளும் இருக்குது. அந்த நேரத்துல நாம் ஒரு தேர்வை தேர்ந்தெடுத்து விட்டு அதை செய்கிறோம் என்றால், இது அறிவால் நாம் தேர்ந்தெடுத்ததா அல்லது நம்முடைய ஆசை தேர்ந்தெடுத்ததா என்பதாக நாம் எப்படி தெரிந்து கொள்வது, பிரித்து அறிந்து கொள்வது என்பதாக இன்றைய தொடரில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஒரு செயல் செய்யறோம், அந்த செயல் அறிவு நமக்கு அறிவால் யோசித்து செய்கிறோமா அல்லது நம்முடைய ஆசை மிகைத்து நின்று ஆசை சொன்னதை செய்கிறோமா என்பதை நாம் அறிந்து கொள்வது இரண்டு வகையான தன்மைகளை வைத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு இரண்டு விதமான அடையாளங்கள் இருக்குது. அந்த இரண்டு விதமான அடையாளங்களை நம்ம வச்சு பார்த்தோம்னா, இந்த செயலை நாம் செய்வதற்கு காரணம் நம்முடைய ஆசைதான், இந்த செயலை நாம் செய்வதற்கு காரணம் நம்முடைய அறிவுதான் என்பதாக நம்ம பிரித்து அறிந்து கொள்ளலாம். அதுதான் இந்த தொடர்களை சொல்ல வராங்க. அன்னமின் ஷஅனில் அக்லி ஐயரா வ யக்தார அபதன் அல் அஃலல வல் அஸ்லஹ ஃபில் அவாகிபி. ஒரு செயலை நாம் செய்கிறோம் என்றால் அதை அறிவு தேர்ந்தெடுத்து இருக்கிறது என்பதாக நாம வச்சுக்கிட்டோம்னா, அறிவினுடைய தன்மை என்ன தெரியுமா? அதற்கு இரண்டு தன்மைகள் இருக்குது. முதலாவது தன்மை, அது எப்போதுமே அதனுடைய அந்த செயல் செய்ததனுடைய இறுதியில, அந்த ஒரு செயல் செய்யறோம், அந்த செயல் செய்வதனுடைய இறுதியில அதன் மூலமாக, அந்த செயலின் மூலமாக நமக்கு சிறப்பானது கிடைக்குமா, நமக்கு தேவையான விஷயங்கள் நிறைவேறுமா என்பதாக சிந்தித்து செயல்படும். இதுதான் அறிவனுடைய செயல். வயின்கான அலன் நப்சி ஃபில் மபுதஇ மஊனத்துன் வ மஷக்கத்துன். அந்த செயல் செய்யும் பொழுது அதனுடைய ஆரம்பத்துல செயல் செஞ்சுட்டு இருக்கிறோம், செய்யக்கூடிய நேரத்துல இந்த செயல் செய்வது நமக்கு கடினமாக இருக்குது, கஷ்டமா இருக்குது. அப்படி இருந்தால் கூட இதனுடைய இறுதி நிலை, இதனுடைய பிற்பகுதி நமக்கு சிரமம் இல்லாமல் நமக்கு சிறந்ததாகவும் நல்லதாகவும் கிடைக்குமா என்பதாக அறிவு தேர்ந்தெடுக்கும். வல் ஹவா, இந்த ஆசை என்பது என்ன செய்யும்னா அலல் லித்தி மிந்தாலிக்க, இதற்கு நேர் ஆப்போசிட்டாக அது செயல்படும் என்பதாக சொல்றாங்க.
ஃபஇன்னஹு ஏனென்றால் அந்த ஆசை என்பது யுசிரு மா யதுஃபஉ பிஹில் முஅதி ஃபில் வக்தி, இந்த இடத்துல தனக்கு ஒரு மனித எது நமக்கு இன்பம் தருமோ அதை அது தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். அதனால நமக்கு பின்னால் கஷ்டம் வந்தால் கூட இப்ப நமக்கு செய்யறதுக்கு எது சொகுசாக இருக்கிறதோ எது ஈஸியாக இருக்கிறதோ அதை தான் தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் என்பதாக முதல் செய்தியை சொல்றாங்க. அதாவது அறிவுங்கிறது இப்ப உள்ள நன்மையை மட்டும் பார்க்காது, பின்னாடி இந்த செயல் செய்வதன் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்குமா தீமை கிடைக்குமா என்பதாக யோசித்து செயல்படும். இதுதான் அறிவுடைய வேலை. ஆசை என்பது இப்ப நமக்கு எது ஈஸியாக இருக்கிறதோ அதை மட்டும்தான் அது செய்யும். பின்னாடி அதன் மூலமாக நமக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் அதை பற்றி ஆசை என்பது அக்கறை கொள்ளாது என்பதாக சொல்றாங்க. கஸ்ஸபியில் ரமதில்லதி யுசிரு அக்லில் ஹுலுவாத்தி, ஒரு மனிதனுக்கு இனிப்பு சாப்பிட ஒரு சுகர் பேஷண்ட் இருக்கிறாங்க, அவனுக்கு இனிப்பு சாப்பிடுவது என்பது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அப்ப இப்ப இனிப்பு சாப்பிட வேண்டும் என்பதாக ஆசை சொல்லும். இது ஆசையினுடைய தேர்வு. அறிவினுடைய தேர்வு எப்படி இருக்கும்? இல்ல நீ இப்ப இனிப்பு சாப்பிட்டேன்னா உனக்கு பின்னாடி கஷ்டம் வரும், அதனால நீ இனிப்பு சாப்பிடாதே என்பதாக அறிவு தடுக்கும். இப்படிதான் வல்ல அப ஃபி ஷம்சி, ஒரு சிறு குழந்தை வெயில விளையாடுவதற்கு விருப்பப்படும். ஆனா அந்த வெயில்ல விளையாண்டோம்னா இவர்களுக்கு புண்ணு வரும், அதனால நீங்க விளையாடாதீங்க என்பதாக பெற்றவர்கள் தடுப்பாங்க. இப்படி இருக்கும். அப்ப ஒரு செயலை செய்வதற்கு ஆசை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய விஷயம் என்ன? இப்போதைக்கு நமக்கு சுகமாக இருக்க வேண்டும் என்பதை ஆசை தேர்ந்தெடுக்கும். அறிவு என்பது அதற்கு நேர் மாற்றமாக அது தேர்ந்தெடுக்கும். அலா அக்லில் ஹில்லிஜி வல் ஹிஜாமதி, இப்போ ஒரு மனிதன் கடுக்காய் சாப்பிடுவது, ஒரு நோயுள்ள மனிதன் கடுக்காய் சாப்பிடுவது நல்லது என்பதாக நமக்கு தெரியும். கடுக்காய் சாப்பிட்டால் அதுல வரக்கூடிய பயன்கள் என்பதாக நிறைய செய்திகளை சொல்றாங்க. ஆனா அந்த கடுக்காய் சாப்பிடுவதற்கு மனம் ஆசைப்படாது. காரணம் என்ன? அதனுடைய சுவை நமக்கு பிடிக்காது, ஆகையினால அது வேணாம் என்பதாக ஆசை சொல்லும். அறிவு அதுக்கு பின்னால் இந்த கடுக்காய் சாப்பிட்டீங்கன்னா உனக்கு இந்த இந்த நன்மைகள் எல்லாம் கிடைக்கும், உன்னுடைய உடல் நல்ல சக்தி வாய்ந்ததாக இருக்கும், உனக்கு வரக்கூடிய நோய்களை தடுக்கும், ஆகையினால நீ இதை சாப்பிடு என்பதாக அறிவு சொல்லும். இப்படி முதல் விஷயம் வந்து என்ன செய்யும் சொன்னா, இப்ப எது செய்வதற்கு ஈஸியாக இருக்கிறதோ அதை மட்டும் தேர்ந்தெடுக்காது, பின்னால் இதன் மூலமாக நன்மை வருமா தீமை வருமா என்பதாக யோசித்து செயல்படும் அறிவு. ஆசை என்பது அதற்கு நேர்மாறாக இருக்கும் என்பது முதல் அடையாளம். ஒரு செயல் செஞ்சோம்னா அதனுடைய பின் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை யோசித்து நாம் செயல்பட வேண்டும் என்பது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, அன்னல் ஆக்கல, அறிவு என்பது எப்படி இருக்கும் தெரியுமா? எரா சாஹிபஹு மா லஹு வமா அலைஹி, அந்த அறிவை உடையவருக்கு யார் செயல் செய்ய போறாங்களோ அந்த மனிதருக்கு எது சாதகமானது எது பாதகமானது என்பதாக இரண்டு விஷயத்தையும் அது வந்து யோசிக்கும். வல் ஹவா, இந்த ஆசை என்பது எராஹு மா லஹு தூன மா அலைஹி, எது தனக்கு சாதகமாக இருக்கிறதோ அதை மட்டும் பார்க்கும், என்ன பாதகம் என்பதை யோசிக்காது. இது ஆசையினுடைய வேலை. அறிவுங்கிறது சாதகத்தையும், ஒரு செயல் செய்யறோம்னா அந்த செயல் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சாதகத்தையும் நினைக்கும், பாதகத்தையும் நினைக்கும். ஆனால் ஆசை என்பது அப்படி நினைக்காது, சாதகத்தை மட்டும் எண்ணிக்கொள்ளும், பாதகத்தை அது எடுத்து காட்டாது என்பதாக சொல்றாங்க. வயுமி அலைஹி மா யஅகிபுஹு மினல் மக்ரூஹி, இந்த செயல் செய்ததனால் நமக்கு பின்னாடி என்னென்னவெல்லாம் கஷ்டம் நிகழப்போகுது அப்படிங்கிறத இந்த ஆசைங்கிறது மறைச்சிரும், அது எடுத்து காட்டாது என்பதாக சொல்றாங்க. அதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸையும் கொண்டு வராங்க. கமா கால் அலைஹிஸ்ஸலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை போல, ஹுப்புக லிஷைஇ யுஅமி வயுசிம்மு, நீ ஒரு வஸ்துவை பிரியப்பட ஆரம்பிச்சிட்டீன்னா அந்த பிரியம்ங்கிறது என்ன செய்யும்னா உன்னுடைய கண்களையும் மறைத்து விடும், உனது காதுகளையும் செவிடாக்கி விடும். ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டோம், அப்ப நமக்கு இந்த செயல் செய்வதனால பின்னாடி வந்து நமக்கு கஷ்டம்தான் ஏற்படுங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இந்த ஆசை என்ன செய்யும்னா பின்னால் என்ன என்னவெல்லாம் ஏற்படுங்கிறத நம்முடைய கண்களிலிருந்து மறைத்து விடும், அதை நமக்கு எடுத்து காட்டாது. அதே மாதிரி நம்முடைய காதுகளுக்கு நிறைய நபர்கள் அது உபதேசமாக நல்ல விஷயம் என்பதாக அதை நமக்கு உபதேசமாக சொன்னா கூட நம்முடைய காதுகளையும் செவிடாக்கி விடும், அதையும் கேட்க செய்யாது. இப்படிதான் இந்த ஆசை என்பது செயல்படும் என்பதாக சொல்றாங்க. இதனாலதான் ஒரு அறிவாளி எப்படிப்பட்டவர் என்பதாக சொல்லும் பொழுது ஒரு அறிவாளியுடைய தன்மை என்ன என்பதாக பார்க்கும்போது சொல்றாங்க, வலிதாலிக்க இதனால் தான் என்பகையில் ஆக்கிலி ஒரு அறிவாளிக்கு அவசியமாகும், ஐ எத்தஹிம ரஅயஹு அபதன் ஃபில் அஷியா இல்லதி ஹிய லஹு லா அலைஹி, எந்த செயல் செய்ய போனாலும் அதுல தன்னுடைய யோசனையை அவர் எப்பொழுதுமே சந்தேக கண் கொண்டு பார்த்து கொண்டே இருக்கும். இப்படி செய்யலான்னு தோணுது, அப்படி தோணக்கூடிய சமயத்துல இதுல நல்லது கிடைக்குமா அல்லது தீமை கிடைக்குமா என்பதாக ஒவ்வொரு நிமிடமும் அவர் அதை சந்தேக கண் கொண்டு பார்த்து கொண்டே இருக்கணும். அது அதுல அந்த செய்தி நம்ம செய்ய போகக்கூடிய செய்தி அதுல உள்ள பாதகத்தை அது காட்டவில்லைன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம், இது நம்மள்ட்ட இப்ப பேசுறது அறிவு பேசல, ஆசைதான் பேசுது. நமக்கு எது பாதகமோ அதையும் எடுத்து காட்டுச்சுன்னா நம்முடைய அறிவு பேசுது என்பதாக நாம தெரிஞ்சு கொள்ளலாம் என்பதாக சொல்றாங்க. அதனாலதான் எந்த செயலையும் நாம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுகளை எது நமக்கு நல்லது என்பதாக நம்ம சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதாக சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இன்னும் சில சூஃபியாக்கள் போன்றவர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது இதா அரல லக அம்ருன், உனக்கு ஒரு செய்தி வந்து தென்பட்டால், ஒரு செய்தி நம்ம செய்ய வேண்டியது இருக்குது, அந்த செய்தியை நம்ம ஒரு செயலை நம்ம செய்யணும். அந்த செயல் ரெண்டு விதமான சாய்ஸ் நமக்கு இருக்குது. பலம் ததிரி ஐயுகுமா அஸ்வபு, இந்த ரெண்டு சாய்ஸ்ல எது நல்லது என்பதாக உனக்கு தெரியலனா ஃப அலைக்க பிமா தக்ரஹுஹு லா பிமா தஹ்வாஹு, நீங்க உங்களுக்கு முன்னாடி ரெண்டு செய்திகள் இருக்குது, அந்த ரெண்டு செய்திகள்ல எதை வேணாலும் செய்யலாம், எது செய்யறது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியல. அப்ப நீ என்ன செய்யணும்னா, எதுக்கு உனக்கு அதிகமான ஆசை இல்லையோ, எதை நீ வெறுக்கிறாயோ, எதை செய்யலாம் என்பதாக உனது ஆசை தோணுதோ அதை நீ செய்யாத. எதை செய்ய வேண்டாம் என்பதாக உன்னுடைய ஆசை சொல்லுவதோ, எதை நீ வெறுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதோ, இது வேணாம், இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, இது செய்ய வேணாம் அப்படின்னு நீ எதை வெறுக்கிறையோ அதை நீ செய்ய. அப்ப அது உனக்கு சரியான செயலாக அமையும் என்பதாக சொல்றாங்க. அதனாலதான் கடைசியா அதன் இறுதியில சொல்றாங்க, அக்தருல் ஹைரி ஃபில் கராஹதி. என்னைக்கும் அதிகமான நன்மைகள் எதுல தெரியுமா இருக்கும்? நாம எதை வெறுக்கிறோமோ அதுலதான் நமக்கான நன்மைகள் நிறைய ஒளிஞ்சிருக்கும் என்பதாக சொல்றாங்க. கமா கால அல்லாஹு தஆலா, அல்லாஹ் தஆலா சொல்வதை போல. அல்லாஹ் தஆலா சூரத்துல் பகரால 216வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். நீங்கள் ஒரு செய்தியை, ஒரு செயலை செய்வதற்கு வெறுக்கக்கூடும், வெறுப்பீர்கள், ஆனால் அதிலே உங்களுக்கு அல்லாஹ் நன்மையை வைத்திருப்பான், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அஸா அன் துஹிப்பு ஷைஅன், நீங்கள் ஒரு செய்தியை பிரியப்படுவீர்கள், இப்படி நமக்கு நடந்தா நம்முடைய வாழ்க்கையில இப்படி இருந்தா நமக்கு நல்லா இருக்குமே என்பதாக நீங்க ஆசைப்படுவீங்க. ஆனா பகுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு தீமையாக கூட இருக்கும். அதுல எதுல நன்மை இருக்கிறது, எதுல உங்களுக்கு தீமை இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எதை பிரியப்படுகிறீர்களோ அதுல உங்களுக்கு தீமையும் இருக்கும், எதுல நீங்க ஆசைப்படுறீங்களோ அதுல உங்களுக்கு, எதை நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அதுல உங்களுக்கு தீமையும் இருக்கும், எதுல நீங்கள் வருத்தப்படுகிறீர்களோ, எதை நீங்கள் வெறுக்கிறீர்களோ அதுல நன்மையும் இருக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய வசனமும் இருக்கிறது. இன்னொரு வசனத்துல சூரத்து நிசால 19வது ஆயத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், அஸா அன் தக்ரஹு ஷைஅன், நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுக்க செய்வீர்கள், வ யஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கதீரா, அதுல நிறைய நன்மைகளை அல்லாஹ் தஆலா வைத்திருக்க கூடும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த ஆயத்துகளுடைய வசனங்களுடைய அர்த்தங்கள் எல்லாம் என்னன்னு சொன்னா, உங்களுடைய ஆசைகள் உங்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கும். நீங்க எதை பிரியப்படுகிறீர்களோ அது உங்களுக்கு தீமையாக கூட இருக்கும். ஆகையினால் இவர்கள் சொல்வதை போன்று எதை நீங்கள் செய்வதற்கு சிரமமாக உணர்கிறீர்களோ அதை நீங்கள் செய்யுங்கள். இதுதான் ஒரு அறிவாளியினுடைய பண்பாக இருக்கும் என்பதாக சொல்றாங்க. இது சம்பந்தமாக இன்னும் சில அடையாளங்களையும் சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்கள்ல தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.